நடிகைகளுக்கெல்லாம் என்னதான் ஆச்சு? அழகா அவங்கவுங்க இடத்துல இருந்தால் செம்மையாக இருக்காங்க. அதை விட்டுட்டு பாலிவுட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு போனாலே அவங்களோட அட்டிடியூட் முழுக்க முழுக்க சேஞ்ச் ஆகிடுது. அப்படிதான் சாய் பல்லவியோட அட்டிடியூடும் லைட்டாக சேஞ்ச் ஆகிடுச்சோ என்னவோ தெரியல. ஸோ இதை நான் சொல்லலைங்க, சமீபத்தில் ஒரு வீடியோ ட்விட்டரில் செம வைரல். அதை பார்த்து சாய் பல்லவியுடைய ஃபேன்ஸே இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. கோடி ரூபாய் கொடுத்தாலும் அழகு சாதன பொருட்களை நடிக்க மாட்டேன்னு சொன்னாங்க சாய் பல்லவி. அதே மாதிரி எத்தனை கோடி கொடுத்தாலும் கவர்ச்சியாக நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க நடிக்கிற படங்கள் எல்லாமே சம வரவேற்பு. இது கேரளாவில் மட்டுமே கிடையாது, தமிழ்லையும் இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஃபேன்ஸ் பட்டாலுமே இருக்குங்க. ஸோ இப்படிப்பட்டவங்க ஹிந்திக்கு போனாங்க. ஹிந்தியில் தற்போது ஒரு செம்ம ஹீரோ கூட வந்துட்டு ஒரு படத்தை நடித்து முடிச்சிருக்காங்க போல. இந்த படப்பிடிப்பு ஜப்பானில் தான் வந்துட்டு முடிஞ்சிருக்கு. ஸோ ஜப்பானில் படப்பிடிப்பு முடிஞ்ச உடனே அன்றைக்கி நைட்டே வந்துட்டு ட்ரிங்க்ஸ் பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க ப்ரொடக்ஷன் கம்பெனி. ஸோ அதில் போயிட்டு சாய் பல்லவி செம்மையாக வந்துட்டு குத்தாட்டம் போட்டிருக்காங்க. இவங்க ஆடினதை பார்த்தா இவங்களும் குடிச்சிருப்பாங்க போல் இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் தான் என்னதான் ஆச்சு, ஹிந்தி பக்கம் போனாலே எல்லாருமே இப்படி மாறிடுறாங்களே அப்படின்ற மாதிரி சாய் பல்லவியோட ரசிகர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பாருங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai channel.